சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
சொல்லுங்க சார், ஆதினி ரெஸ்டாரண்ட்ல இப்போ என்ன கலெக்ஷன் வந்திருக்கு?
இன்னைக்கு Fancy umbrella.
Okay, fancy umbrella kurti.
Fancy umbrella, party wear, function wear, different variety.
Okay sir.
Umbrella
எல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருக்கு. ஃபேன்சி ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ற மாதிரி collection.
only for fancy item.
Okay sir.
Different variety, different taste.
Okay, so இப்போ இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாமே ஃபேன்சி அம்பர்லா மட்டும் தான் பார்க்க போறோம். ஸோ என்னென்ன சைஸ் சார் இதுல இருக்கு?
Medium to double XL.
M to XXL size வந்து அவைலபிளா இருக்கு. ஃபேன்சி கலெக்ஷன் எல்லாமே இருக்கு. ஸோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் எல்லாம் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்கள்கிட்ட. ஸோ உங்களுக்கு வீடியோல ஏதாச்சும் காட்டுறது ஸ்க்ரீன் மேல இவங்க நம்பர் கொடுக்குறோம், அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் சில்கா சார்?
சில்க் ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டி.
சூப்பர் கலெக்ஷன் இருக்கு பாருங்க. M to XXL வரைக்குமே சைஸ் எல்லாமே இருக்கு. ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா ரெண்டு கலர் இருக்கு. ஒன்னு கிரீன், இன்னொன்னு வந்து வயலட் கலர், டார்க் வயலட்ல இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க, ஃபேன்சி அம்பர்லா குர்த்திஸ் எவ்வளவு கலெக்ஷன் இருக்குன்னு.
வீடியோல எல்லாம் காட்ட முடியாது. பட் நல்ல நல்ல வெரைட்டி எல்லாம் உங்களுக்கு different different variety.
Super super collection எல்லாமே இருக்கு. ஸோ நல்ல ஃபிளேர் இருக்கு பாருங்க. இந்த அம்பர்லாலாம் பாத்தீங்கன்னா நல்லா கட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. So M to XXL size எல்லாமே அவைலபிளா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஷாப் பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ஷாப்பு, ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் கலெக்ஷன் வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். உங்க நம்பர் கொடுக்குறோம், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் சூப்பர் சூப்பரா இருக்கு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா கீழே இந்த மாதிரி கட் ஒர்க் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் இந்த மாதிரி ஃபேன்சி அம்பர்லா எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ வீடியோ மறக்காம லாஸ்ட் வரையும் வாட்ச் பண்ணுங்க, அப்பதான் என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு தெரியும். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா ஃபேன்சி அம்பர்லா சூப்பரா இருக்கு. ஒரே நம்பர் தான், ஸ்க்ரீன் மேல நம்பர் கொடுக்குறோம், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Okay sir.
Courier facility எல்லாமே இருக்கு.
சார் இப்போ ஹோல்சேல்னா மினிமம் எவ்வளவு சார் பர்ச்சேஸ் பண்ணும்?
ஹோல்சேல் ಅಂದ್ರೆ ಬಂಡಲ್ 4 பீஸ் வரும்.
பண்டல்.
பண்டல் டு பண்டல் வாங்கணும்.
ஓகே சார். ஸோ டைரக்டா ஷாப் வந்து சிங்கிள் பண்டல் கூட பர்ச்சேஸ் பண்ணலாம், இல்லைன்னா ஆன்லைன்ல சிங்கிள் பண்டல் நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். ரீட்டைலுக்கு சேம் இதே நம்பர் தான், பட் ரீட்டைல் பிரைஸே வேற இருக்கும்.
சேம் நம்பர், அது செப்பரேட் ஐட்டம். ஹோல்சேல் பிரைஸ் எல்லாம் மேம் வரும் 400 ಇಂದ 750 வரைக்கும் வரும்.
ஓகே, 400 to 750 இருக்கு பாருங்க. இந்த நம்பர்லாம் பாருங்க, நல்லா ஃபிளேர் இருக்கு. ஸோ எவ்வளவு பெரிய ஃபிளேர் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கலெக்ஷன்லாம் சூப்பர் சூப்பரா இருக்கு. ஸோ வீடியோ மறக்காம லாஸ்ட் வரையும் வாட்ச் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கலெக்ஷன் எவ்வளவு பேட்டர்ன்ஸ் உங்கள்ட்ட அவைலபிளா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் தான். உங்களுக்கு இதுல ஏதாச்சும் கலெக்ஷன்லாம் பிடிச்சிருந்தா காண்டாக்ட் பண்ணலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா காட்டன் ஃபேப்ரிக். ஸோ எல்லா ஃபேன்சி கலெக்ஷனுமே உங்கள்ட்ட அவைலபிளா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எவ்வளவு ஃபிளேர் இருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் கலெக்ஷன்லாம் பாருங்க.
நிறைய வெரைட்டி இருக்கு பாருங்க, different variety இப்போ எல்லாம்.
Okay sir, okay.
இன்னைக்கு காட்டுறீங்க எல்லாம் டிஃப்ரெண்ட் வெரைட்டி காட்டுறீங்க மேம்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா காட்டன் தானே சார்?
எல்லாமே ஃபேன்சி ஐட்டம், டிஃப்ரெண்ட், நல்லா சேல் ஆகும், ப்ராஃபிட் இருக்கு. இந்த மாதிரி ஐட்டம்
ஓகே.
டோட்டல் லேட்டஸ்ட் வெரைட்டி பாருங்க, எப்படி இருக்கு ஐட்டம் பாருங்க.
சூப்பரா இருக்கு சார் கலெக்ஷன்.
வாங்கிட்டு வந்திருக்கீங்க பாருங்க. All variety new.
Okay.
டிசைன் வெரைட்டி. இது எல்லாம் வாட்டிகன் கிளாத் வரும்.
ம்.
Different variety.
Okay sir. So உங்களுக்கு கலெக்ஷன் பிடிச்சிருந்தா காண்டாக்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீன் மேல உங்க நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணலாம்.
இன்னைக்கு நிறைய வெரைட்டி இருக்கு. 100+ வெரைட்டி இருக்கு மேம்.
Okay sir, okay.
எல்லாமே டிஃப்ரெண்ட் வெரைட்டி. காட்டன், சிலக்க, ஜார்ஜெட்.
ஸோ எவ்வளோ பேட்டர்ன்ஸ் வந்து இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து அம்பர்லா தான். ஸோ அம்பர்லால இந்த மாதிரி வந்து நிறைய கலெக்ஷன் வந்து அவைலபிளா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வாவ், சூப்பர்.
பாருங்க, இந்த மாதிரி டிங் வரும் சைட்ல.
பாருங்க, நல்லா டார்க் பிங்க்ல அழகா இருக்கு கலெக்ஷனே.
இந்த மாதிரி பாருங்க.
ஸோ இது டாப், அது கோட்டு.
Top வரும். மேலே கோட் வரும். இதே மாதிரி.
Okay sir.
பாருங்க, டிஃப்ரெண்ட் வெரைட்டி இருக்கு. இது பாருங்க, ஃபுல் அம்ரெல்லா. நிறைய பேர் சைடுல ஃபுல் கேரா அம்ரெல்லா வேணும்.
ஓகே. ஓ, நல்ல ஃபிளேர் இருக்கு பாருங்க.
இங்க பாருங்க.
Wow, super collection. Okay sir.
அதெல்லாம் show பண்ண முடியாது.
வீடியோல சாம்பிள்ஸ் மட்டும் தான் காட்டுறோம். நிறைய கலெக்ஷன் இருக்கு. டைரக்டா ஷாப் விசிட் பண்ணுங்க. இல்லைன்னா வீடியோ கால்ல பர்ச்சேஸ் பண்ணலாம்.
வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப்ல பண்ணுங்க. எனக்கு வெரைட்டி வேணும்னா அனுப்புறேன் போட்டு.
Okay sir, okay, thank you sir.